கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். இறுதியில் ஒரு புதையல் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய அனைத்து அரிய குறிப்புகளும் அங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. உங்கள் அறிவுக்கு புதிய பரிமாணம் சேர்க்கப் போகும் இந்த முக்கிய பகுதியை கண்டிப்பாக பார்த்துவிடுங்கள். உங்களில் எத்தனை பேர் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு மொழிகளில் பேசுகிறீர்கள் அல்லது அவ்வாறு பேசுபவர்களை பார்த்திருப்பீர்கள்? ஒன்று, இரண்டு, மூன்றா? சரி. ஆனால் உலகில் சுமார் ஏழாயிரத்து நூறு மொழிகள் பேசப்படுகின்றன என்று தெரியுமா? ஆமாம், ஏழாயிரத்து நூறு. ஆனால் இன்று நாம் அதைப் பற்றி பேசப்போவதில்லை. மாறாக, மனிதர்கள் முதன் முதலில் எப்போது ஒரு கட்டமைக்கப்பட்ட மொழி அமைப்பை உருவாக்கினார்கள் என்பதைப் பற்றி பேசப்போகிறோம். அதாவது பண்டைய மொழிகளைப் பற்றி. நம் முன்னோர்கள் எப்படி தொடர்பு கொண்டார்கள் என்பதை நினைத்துப் பாருங்கள். அவர்கள் பயன்படுத்திய மொழிகள் நம் வரலாற்றின் ஒரு பகுதி. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று பேசப்படும் மொழிகளில் நாற்பது சதவீதம் அழிவின் விளிம்பில் உள்ளன. சில மொழிகளை ஆயிரம் பேருக்கும் குறைவானவர்களே பேசுகின்றனர். மறுபுறம், உலக மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வெறும் இருபத்தி மூன்று மொழிகளை மட்டுமே பயன்படுத்துகின்றனர். வியப்பாக இல்லையா? இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி. உலகின் பழமையான மொழி எது என்று நினைக்கிறீர்கள்? சற்று யோசியுங்கள். இது ஒரு சுலபமான கேள்வி அல்ல. ஏனெனில் மொழி என்பது பேச்சு, சைகைகள், எழுத்து என பல வடிவங்களில் வருகிறது. இவை அனைத்தும் தெளிவான சான்றுகளை விட்டுச் செல்வதில்லை. மேலும் நிபுணர்கள் ஒரு மொழியின் வயதை தீர்மானிக்க பல்வேறு அணுகுமுறைகளை பயன்படுத்துகின்றனர். எடுத்துக்காட்டாக, Sumerian மற்றும் Akkadian ஆகிய மொழிகள் குறைந்தது நான்காயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையானவை என்று வரலாற்று ஆய்வாளர்களால் கூறப்படுகிறது. இவை அப்பனக்கீறல் எழுத்து முறையை பயன்படுத்தின. அதே காலகட்டத்தில் எகிப்திய Hieroglyphics எழுத்துக்களும் உலகின் நாகரிகத்தில் காணப்பட்டன. உண்மையில் பார்வோ செப்பெரிச்சென்னின் கல்லறையில் காணப்பட்ட ஒரு வாசகம்தான் உலகின் மிகப் பழமையான முழு வாக்கியமாக கருதப்படுகிறது. ஆனால் இன்னும் ஆழமாகச் சென்றால் பல பழங்கால மொழிகள் இப்போது அழிந்துவிட்டன. அவற்றில் சில Sumerian, எகிப்தியன், Akkadian, பண்டைய கிரேக்கம், எட்ரஸ்கன், லத்தீன், எலாமைட். இந்த மொழிகள் ஒவ்வொன்றும் தனித்துவமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டுள்ளன. அவை நம் முன்னோர்களின் வாழ்க்கை, சிந்தனை முறை மற்றும் பண்டைய நாகரிகங்களின் இரகசியங்களை வெளிப்படுத்துகின்றன. இவைகள் வழக்கில் இருந்து மறைய பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அவற்றில் சில இதோ. பேரரசுகளின் வீழ்ச்சி. உதாரணமாக, ரோமானிய பேரரசு வீழ்ச்சியடைந்த போது லத்தீன் மொழியின் பயன்பாடு குறைந்தது. இயற்கை பேரழிவுகள், எரிமலை வெடிப்பு, பூகம்பம் போன்றவை சில நாகரிகங்களை அழித்து அவற்றின் மொழிகளையும் அழித்தன. வெளிப்புற ஆக்கிரமிப்புகள், வலிமையான நாடுகள் பலவீனமான நாடுகளைக் கைப்பற்றி தங்கள் மொழியை திணித்தன. கலாச்சார மாற்றங்கள், புதிய பண்பாடுகள், மதங்கள் பரவிய போது பழைய மொழிகள் புறக்கணிக்கப்பட்டன. தொழில்நுட்ப மாற்றங்கள், அச்சு இயந்திரம் போன்ற கண்டுபிடிப்புகள் சில மொழிகளை முன்னிலைப்படுத்தி மற்றவற்றை பின்னுக்குத் தள்ளின. இத்தகைய மொழிகளுக்கு மத்தியில் தமிழ் தனித்துவம் கொண்டு இன்றும் உயிர்ப்புடன் புழக்கத்தில் இருக்கிறது. தமிழ் உலகின் மிகப் பழமையான மொழிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதன் தொன்மையை பின்வரும் காரணிகள் நிரூபிக்கின்றன. தொடர்ச்சியான பயன்பாடு. தமிழ் இன்றும் பேசப்படும் பழமையான கிளாசிக்கல் மொழிகளில் தமிழ் ஒன்று. இலக்கிய பாரம்பரியம். சங்க இலக்கியம் கி மு நானூறு முதல் கி பி முன்னூறு வரையிலான காலகட்டத்தைச் சேர்ந்தது. தொல்காப்பியம் உலகின் மிகப் பழமையான இலக்கண நூல்களில் ஒன்று. கீழடி அகழாய்வு கி மு ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மொழியியல் ஆய்வுகள், தமிழின் சொற்களமைப்பு, இலக்கண அமைப்பு ஆகியவை அதன் தொன்மையை உறுதிப்படுத்துகின்றன. திராவிட மொழிக் குடும்பம். தமிழ் இந்த மொழிக் குடும்பத்தின் மூல மொழியாக கருதப்படுகிறது. கடல்கோள் கோட்பாடு. குமரிக்கண்டம் என்ற நிலப்பரப்பு கடலில் மூழ்கியதாக கூறப்படுகிறது. இது தமிழின் தொன்மையை சுட்டிக்காட்டுகிறது. இதை நிறுவ இன்னமும் தீவிர ஆய்வுகள் தேவைப்படுகிறது. எனவே தமிழ் மொழி பல பண்டைய மொழிகளைப் போல மறைந்து போகாமல் இன்றும் உயிர்ப்புடன் இருப்பதற்கு அதன் இலக்கிய வளம், தொடர்ச்சியான பயன்பாடு மற்றும் மொழி பேசுபவர்களின் பற்று ஆகியவை முக்கிய காரணங்களாக அமைகின்றன. தமிழுக்கும் அமுதென்று பெயர். நம்மைச் சுற்றியுள்ள மொழிகளின் பன்முகத்தன்மையை பாராட்டுவோம். ஒவ்வொரு மொழியும் ஒரு வரலாற்று கதையைச் சொல்கிறது, ஒரு பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. அடுத்த முறை நீங்கள் ஒரு புதிய மொழியை கேட்கும்போது அது எவ்வளவு பழமையானது என்பதை யோசித்துப் பாருங்கள். யார் கண்டது, அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம். நன்றி நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், இனியதமிழ்அமிர்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.
உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். குறிப்பு புத்தகங்கள். தமிழ் இலக்கிய வரலாறு, மு. வரதராசனார். இந்த புத்தகம் தமிழ் இலக்கியத்தின் தொன்மை மற்றும் வளர்ச்சி பற்றி விரிவாக விளக்குகிறது. The Story of Human Language, John McWhorter. உலக மொழிகளின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி பற்றிய ஒரு விரிவான பார்வையை இந்த புத்தகம் வழங்குகிறது. Language in India, a Historical Perspective, Bhadriraju Krishnamurthy. இந்தியாவின் பல்வேறு மொழிகளின் வரலாறு, அவற்றின் தொடர்புகள் மற்றும் வளர்ச்சி பற்றி இந்த புத்தகம் ஆராய்கிறது. வலைத்தளங்கள்.
அண்ணாமலைசுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனியதமிழ்அமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.